வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நாம் வந்து இலவச காந்த சிகிச்சை முதல் குழு மட்டும் இல்லை, எல்லா குழுக்கும் இதே தான் சொல்ல போகிறேன். நம்முடைய கடைசி பகுதி, நம்ம வந்து இது கன்க்ளூடிங் பார்ட்னு சொல்லுவாங்க, கடைசி பகுதி அதை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். சில விஷயங்களை வந்து உங்கள் கூட பகிரணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா நோய்களும் காந்த சிகிச்சையால் தீர்க்க முடியுமா அப்படின்னா எல்லா நோய்களையும் தீர்க்க முடியும்னு உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அவங்களுடைய உடல் உடல் உடலை பொறுத்தது, அவங்களுடைய இதை தன்மையை பொறுத்து தான் அவங்களுடைய வெற்றியை பொறுத்த வரைக்கும். ஆனால் ஒரு விதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதுகுத்தண்டில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நூறு சதவீதம் வந்து காந்த சிகிச்சையால் குணப்படுத்த முடியும். ஏன்னா அனுபவங்கள்ல வந்து நிறைய அனுபவங்கள் இருக்கு. பாத்தீங்கன்னா எல் ஃபோர் எல் ஃபைவ் வந்து ரெண்டு இன்ச்சு டிஸ்லோகேட் ஆகி இருந்ததை நம்ம காந்த சிகிச்சையில பதினஞ்சு நாள்ல வந்து வித்தவுட் ஸ்டம் ஸ்டெம் வைக்காமலே சரியானதெல்லாம் நடந்திருக்கின்றது. அவை எல்லாமே நமக்கு ஆதாரபூர்வமா இருக்கு. ஸோ எலும்புகளை பொறுத்தவரையில அற்புதமாக வேலை செய்யும், மூட்டு வலி எல்லாமே. ஆனா பொதுவாக காந்த சிகிச்சையில நாம செய்ய வேண்டிய வேலை, தினசரி செய்ய வேண்டிய வேலை உள்ளங்கை உள்ளங்கால் சிகிச்சை. இது அவசியம், எல்லாரும் பண்ண பண்ணி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. ஏன்னா உள்ளங்கை உள்ளங்கால் சிகிச்சை நீங்கள் செய்வதால் உடலில் ரத்த ஓட்டத்தை துரிதப்படுத்துகின்றது. ரத்த ஓட்டத்தை துரிதப்படுத்துவதால் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டும். நான் கூட நீ சொன்னேன், நான் கொரோனா பிரச்சனைக்கு கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உள்ளங்கை உள்ளங்கால் சிகிச்சை ஒரு பத்து நிமிடம் உள்ளங்கை, பத்து நிமிடம் உள்ளங்கால் சிகிச்சை நீங்க பண்ணிட்டு அதற்கு பிறகு வடதுருவ காந்த நீரை மட்டும் டெய்லி ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டர் கூட குடிக்கலாம், மூணு லிட்டர் கூட குடிக்கலாம், எந்த தப்பும் கிடையாது. அதை செஞ்சுட்டு வந்தாலே உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அருமையாக கூடும். எந்த எதை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பொதுவாக வயதானவர்களுக்கு காந்த சிகிச்சை அற்புதமாக வேலை செய்யும் இள இளம் ரத்தத்தை விட. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரத்த ஓட்டத்தை நல்லா தூண்டும் போது அவர்களுக்கு ரொம்ப எளிமையாக வேலை செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா வயதாக ஆக எலும்பின் எலும்பினுடைய அடர்த்தி தன்மை குறைய ஆரம்பிக்கும், ரத்த ஓட்டமும் குறைய ஆரம்பிக்கும். அந்த நேரங்களில் காந்த சிகிச்சை அவர்களுக்கு மிக அற்புதமாக வேலை செய்யும். நான் பல முறை சொன்ன பிறகு கூட பாத்தீங்கன்னா இன்னும் வந்து பாதி பேருக்கு சந்தேகம், புஸ்தகத்தில் இருக்கக்கூடிய குறைகளை படிக்கிறீங்களே தவிர நான் உங்களுக்கு தெளிவா சொன்ன விஷயத்தை நீங்க மைண்ட்ல கவனம் கவனம் வச்சுக்கணும். அதுதான் நான் சொல்லியிருக்கேன். வட துருவம் என்று சொன்னாலே அது என்னன்னு கேட்டீங்கன்னா வளர்ச்சியை கட்டுப்படுத்தும், ரைட்டுங்களா? நோய் நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டக்கூடியது, ஆன்டிபயோட்டிக்காக வேலை செய்யணும்னு நான் சொல்லியிருக்கேன். தென் துருவம் என்பது வளர்ச்சியை கூட்டும். அதுதான் அதுக்குள்ள ரெண்டு கான்செப்டை கவனம் வச்சுக்கிட்டாலே போதும். சார் கண்ணுக்கு வந்து கேட்ராக்டுக்கு என்ன பண்றது, வட துருவமா தென் துருவமானா வட துருவம் வளர்ச்சியை கட்டுப்படுத்தும். அப்படின்னா என்ன அர்த்தம்? கேட்ராக்ட் வளர்ந்துட்டு இருக்குன்னா அதை கட்டுப்படுத்தும். அது ரெண்டு செட்டு தேவையில்லை. ஒண்ணு வந்து வட துருவமாக நாம வைக்கும் போது தென் துருவத்தின் பின்புறம் வந்து வட துருவமாக மாறும். உதாரணம் வச்சு காட்டுற மாதிரி இது வந்து வட துருவம், இந்த ஒரு கண்ணில் வைக்கிறேன், இன்னொரு கண்ணில் வந்து வட துருவத்தை தென் துருவத்தினுடைய பின்பகுதி வச்சா என்ன வட துருவம். இதை வந்து ஒரு கர்ச்சிப்போ ஒரு இதுவோ போட்டு நம்ம வந்து கட்டி நம்ம நைட்ல படுத்துக் கொள்ளலாம்.
கேட்ராக்டை பொறுத்த வரைக்கும் வந்து வடதுருவ காந்த நீர்ல கண்களை ஒரு நாளைக்கு பதினஞ்சு முறையாவது கழுவணும். அப்படி கழுவுனீங்கன்னா கண்ணில் இருக்கக்கூடியது குறைஞ்சிரும். அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து இருதயத்தை பத்தி நான் சொல்லியிருக்கேன். இருதயத்துல வந்து எந்த காரணம் கொண்டும் உயர் சக்தி காந்தத்தை வைக்கக்கூடாது, குறைந்த சக்தி காந்தத்தை தான் சொன்னேன். ரொம்ப ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தவங்க அந்த மாதிரி இந்த மாதிரி பாக்கெட்ல வந்து இப்படி காந்தத்தை போட்டு எப்பவுமே பெர்மனண்டா வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் பேஸ் மேக்கர் வைத்தவர்கள் காந்தம் பயன்படுத்தக்கூடாது, காந்த நீர் தான் குடிக்கணும்னு நான் தெளிவா சொல்லியிருக்கேன், மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன். பேஸ் மேக்கர் வைத்திருப்பவர்கள் கண்டிப்பாக எந்த காந்தத்தையுமே பயன்படுத்தக்கூடாது. மற்றபடி காந்தங்களை பயன்படுத்தலாம். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த குறைந்த சக்தி காந்தம் வந்து கண்ணு, காது, மூக்கு, தொண்டை, இருதயம், இதுக்கு மட்டும்தான் இந்த இந்த காந்தம். அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப சொல்லலாம், சார் இந்த பெரிய காந்தத்தை வந்து நம்ம நெத்தி வச்சா என்ன என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க பாருங்க, நான் டைரக்டாவே இப்படி வைப்பேன். எவ்வளவு நேரம்? அரை மணி நேரம் கூட வைப்பேன், எனக்கு ஒண்ணுமே ஆகாது. ஆனா நீங்க புதுசா உள்ளவங்களுக்கு நீங்க இந்த காந்தத்தை கிட்ட கொண்டு போனீங்கன்னா பால்பிட்டேஷன் என்று சொல்லக்கூடிய படபடப்பு வரும், ரத்த ஓட்டம் மிக வேகமாக செயல்படும். எனக்கு ஒண்ணும் கிடையாது, ஏன்னா நான் காந்தத்திலேயே என் உடம்பு ஊறுனதுனால அப்படியே வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மணி நேரம் வச்சிருந்தா கூட எனக்கு ஒண்ணுமே ஆகாது பொதுவா. ஆனால் அதனாலதான் யாரையுமே இந்த காந்தத்தை வைக்காதீங்க அப்படின்னு நாங்க சொல்றதுக்கான காரணம் அதுதான். இப்ப இந்த எந்த காரணமும் இந்த காந்தத்தை வந்து ஹார்ட் கிட்ட கொண்டு போகவே கூடாது, மிக முக்கியம். அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய கேள்விகள் கேள்விகள் பாத்தீங்கன்னா, சார் ஒரு அம்மா வந்து காந்த மாலையை பத்தி அரை மணி நேரம் சொல்றாங்க சார், குறைந்த சக்தி காந்தத்தை பத்தி ஒரு மணி நேரம் வீடியோல சொல்றாங்க சார். நாங்க ஏங்க அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் சொல்றதுக்கு என்னங்க இருக்கு? காந்த மாலையை கழுத்துல போட்டுக்கிட்டா நான் சொன்னேன் நுரையீரல் பக்கத்தில் இருக்கக்கூடிய என்னாகும், ரத்த ஓட்டத்தை துரிதப்படுத்தும். சளி தொல்லைகளுக்கு, இந்த குளிர்காலத்தில் வரக்கூடிய சளி தொல்லைகளுக்கெல்லாம் அவையெல்லாம் என்னாகும், வராமல் காப்பாற்றும். ஒரு சிலருக்கு காந்த மாலை போடுவதால் கழுத்து வலி கூட போகும். இவ்வளவுதான் அது இருக்கிற மேட்ரு. அதை ஒரு மணி நேரம் ஒரு வீடியோ போட்டாங்க சார், இதை போட்டாங்க சார்னு சொல்லி என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு அதெல்லாம் பிடிக்காத விஷயம். ஏன்னா ஒரு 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 ப்ராடக்டை வந்து வியாபாரம் பண்ணணும்னு சொன்னா அதுக்கு ஆயிரத்தி ஏழு விளம்பரம் பண்ணுவாங்க, அது வேற விஷயம். நமக்கு வியாபாரமே தேவையில்லை. ரெண்டாவது பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் வந்து ஒரு வடதுருவ ஒரு இந்த ஒரு உயர் சக்தி காந்தமும் ஒரு குறைந்த சக்தி காந்தமும் இருந்தா போதும், எல்லா சிகிச்சையும் நாம இதை வச்சே பண்ணிக்கலாம். தேவையில்லாம வந்து கண்ணுக்கு வந்து கண்ணாடி வேணும் சார், எதுக்கு கண்ணாடி வேணும்? இந்த ரெண்டு குறைந்த சக்தி காந்தத்தையும் இந்த மாதிரி வந்து என்ஆர்எஸ்எல் ரெண்டு கண்ணி வச்சு கண்ணில் வச்சு கட்டி அது கட்டி படுத்துக்கலாமே, கண்ணாடி தேவையில்லை. மூக்கு பிரச்சனைக்கு வச்சு எல்லாத்துக்குமே இதையே பயன்படுத்திக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்மகிட்ட இருக்கக்கூடியதை வச்சு நம்ம பயன்படுத்தி கொண்டு போகலாம். காந்த எண்ணெய், காந்த நீரை பொறுத்த வரைக்கும் ஒரு முறை நம்ம சக்தி ஊட்டப்பட்ட காந்த நீரானது ஆறு மணி நேரத்துல ஆறு மணி நேரம் போதும் அது சக்தி ஊட்டுறதுக்கு. அதற்கு பிறகு அது தேவையில்லை, எடுத்துடலாம், ஒன்றும் கஷ்டம் இல்லை. அதுக்காக எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அது எவ்வளவு நேரம் வச்சிருந்தாலும் ஒன்றும் ஆக போறதில்லை. ரைட். காந்த நீர் ஆறு மணி நேரம் சார்ஜிங் டைம். அது எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம், ரெண்டு நாள் வச்சா கூட ஒன்றும் ஆகாது. அதே மாதிரி ஒரு முறை சக்தி ஊட்டப்பட்ட காந்த நீரானது ஏழு நாட்களுக்கு அந்த சக்தி அதில் இருக்கும், பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
அடுத்தது காந்த எண்ணெய். காந்த எண்ணெய் வந்து தயாரிக்கிறதுக்கு மட்டும் நாற்பத்தி எட்டு மணி நேரம் தொடர்ச்சியா தேவை. தொடர்ச்சியா இல்லை, விட்டு விட்டு கூட வைக்கலாம், தேவை. ஆனா அது ஒரு முறை சார்ஜ் பண்ணக்கூடிய காந்த எண்ணெயானது ஒரு மாதத்திலிருந்து மூன்று மாதம் வரைக்கும் அது என்ன ஆகும், அது வேலை செய்யும். இது முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கிட்டா போதும். நீங்க எப்பவுமே வந்து வடதுருவம் அப்படின்னு சொன்னா வளர்ச்சியை கட்டுப்படுத்தும், ஆன்டிசெப்டிக்கா வேலை செய்யணும், அதுக்கேற்ற மாதிரி நீங்க அப்ளை பண்ணிட்டே போகணும். எல்லாமே குழந்தைகள் மாதிரி கேட்டுட்டு இருந்தீங்கன்னா அதுக்கெல்லாம் டைம் இருக்காது. அடுத்து உங்களுக்கு நான் கொடுக்க போற ஆஃபர் என்னன்னு கேட்டீங்கன்னா, மூன்று மாத காலம் உங்களுக்கு டைம் கொடுக்க போறேன். இப்போ யார் யாரெல்லாம் இந்த பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்களோ அவங்களுக்கெல்லாம் மூன்று மாதத்திற்கு பிறகு ஜூம்ல ஒரு மீட்டிங் போடுவேன். அந்த மீட்டிங்கில் நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு உங்களுடைய நாலேஜ் நீங்க எந்த அளவுக்கு அப்டேட் பண்ணிருக்கீங்க, எவ்வளவு கேசஸ் பண்ணிருக்கீங்கன்றதெல்லாம் முடிவு பண்ணால் உங்களுக்கு diploma in magneto therapy D மேக் என்ற சர்டி சான்றிதழ் கொடுக்கலான்னு இருக்கேன். அதுக்காக நீங்க ப்ரிப்பேர் ஆகிக்கலாம். ஆனால் இப்பவும் சொல்றேன், உங்களுக்கு அந்த சான்றிதழ் தேவை என்று சொன்னால் கண்டிப்பாக ஹார்ட்ஃபுல்னஸ் நிறுவனத்திற்கு நீங்கள் கண்டிப்பாக டொனேஷன், உங்களால் இயன்ற டொனேஷன் நீங்க வந்து கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கு மேல உங்க பிரியம். நன்றி, வணக்கம்.